கிறிஸ்துவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய திருப்பாடல் ஆசிரியரோடு நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகவும், ஆண்டவரே உமது முகத்தையே நாடுகின்றேன், ஆண்டவரே உமது முகத்தையே நாடுகின்றேன். திருப்பாடல் ஆசிரியருடைய இந்த வார்த்தைகளோடு நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரோடு வழிநடக்கவும், ஆண்டவரை தேடிச் செல்லவும், அவருடைய கைகளிலே அவருடைய வழிகளிலே நாங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய வழியை நாங்கள் கண்டுகொண்டு அந்த வழியிலே நாங்கள் பின்தொடர்ந்து ஆண்டவரை நாங்கள் பற்றி பிடிக்க வேண்டும். ஆண்டவரோடு உரையாடி உறவாடி மகிழ வேண்டும். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய முகத்தையே நோக்கி இருக்கின்றோம். ஆண்டவர் எங்களுக்கு பரிவு காட்டுபவராக இருக்கின்றார், அன்பு காட்டுபவராக இருக்கின்றார், எங்களை அரவணைப்பவராக இருக்கின்றார், எங்களை தன்னுடைய வழியிலே அழைத்து செல்பவராக இருக்கின்றார். ஆண்டவருடைய சாயலையும் ஆண்டவருடைய பிரதிபலிப்பையும் கொண்டிருக்கக்கூடிய நாங்களும் எங்களோடு வாழ்பவர்கள் மத்தியிலே நல்ல உள்ளம் கொண்டவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வர வேண்டும். பண்போடு, பாசத்தோடு, நேசத்தோடு வழிநடக்கின்ற உள்ளங்களாக எங்களுடைய உள்ளங்களை ஆண்டவருக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து வாழ முன்வர வேண்டும். நான் என்ற வார்த்தைகளை விட்டுவிட்டு நாங்கள் என்ற வார்த்தையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்பது பொருள்படுகின்றது. கடவுள் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார், எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார், எங்களை எப்பொழுதுமே கரம் பிடித்து தன்னுடைய வழியிலே வழிநடத்தி செல்லுகின்றார். இந்த அசையாத எண்ணங்களோடும் நம்பிக்கையோடும் இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆண்டவர் எப்பொழுதுமே தன்னுடைய திருமுகத்தை எங்களுக்கு ஒளிரச் செய்து அந்த திருமுகத்தின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையை ஆசிர்வதிக்கின்றார், மகிழ்ச்சியை கொடுக்கின்றார், சந்தோஷத்தை கொடுக்கின்றார், எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதே போன்றுதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களோடு வாழ்பவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து அவர்களோடு அவர்களாக நாங்களும் வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லவும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.